நிற்கிறோம். ஃபேஸ் வந்து கிளியராக தெரியாது. இன்றைக்கி என்ன லைவ் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து இன்னைக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக ஆறு பதினொன்று. கிளைமேட்டை பாருங்க, மழை மழை இறங்கி வருது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காற்று பயங்கரமாக அடிக்குது, வானம் மின்னுது. கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை விட வந்து இங்கே பாருங்க, இங்கே காமிக்கிறேன். இங்கே வந்து சூரியன் இன்னும் சரியா மறையலை. அதோட கலர் வந்து உங்களுக்கே தெரியுதா? சூரியன் அந்த மலையை தாண்டி இருக்கு சூரியன். மணி ஆறு பதினொன்று. இந்த பக்கம் வெளிச்சம் இருக்கு, இந்த பக்கம் எப்படி இருக்கும் பாருங்க, இந்த பக்கம் எப்படி இருக்கும் பாருங்க. இல்ல இந்த பக்கம் தெரியுதா? இதை விட வந்து அங்கே கோயிலில் வந்து ஒரு லைட் எரியும், அது வந்து இங்கே நமக்கு நல்லாவே தெரியும். காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? உம் இதோ அந்த இடம், அந்த இடத்துல தான் தெரியுதா? இருங்க வரேன். இங்கே வானம் என்னது, வானம் மின்னிட்டு இருக்கு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெரிகிறதா? சில ஜீவன்களுக்கு நம்ம இறக்கப்பட்டு ஒரு நல்லது செய்வோம். ஆனால் அந்த ஜீவன்கள் வந்து நமக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஒன்று செய்வாங்க. நோட் பண்ணியிருக்கீங்களா? வானம் மின்னுது. ஆமாம், இது வந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்னோட லைஃப்லேயே நான் வந்து அனுபவிச்ச விஷயம். ஒரு ஜீவனுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சு ஃபைனலாக நம் இது ஏதோ சொல்லுவாங்க, இருக்க இடம் கொடுத்தா படுக்க ஏதோ கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. அது ப்ளஸ் வந்து இருந்த வெள்ளத்தை தொ துரத்துச்சான் வந்த வெள்ளம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா இது மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி இதுலேருந்து என்ன தெரியுது, நல்லதுக்கு காலம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. பாருங்க, நமக்கு நல்லது செய்யறாங்களா நம்ம செய்யலாம். நம்மகிட்ட நல்லது நல்லது நம்மகிட்ட நல்லது வாங்கிட்டு நமக்கே கெட்டது செய்யறாங்க, ஆப்பு வைக்கிறாங்க. இப்ப வந்து அதிகபட்சம் அப்படிதான் போயிட்டு இருக்குது காலம். நம்ம வந்து இதுல வந்து யாரையுமே நம்ம குறை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம தான் எப்படின்னு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். ஹாய், நம்ம தான் எப்படி எல்லாம் அப்படித்தான். நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு பார்த்துட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். அதிகபட்ச பேர் வந்து இப்படிதான் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து நம்மள மாதிரி ஒரு சில பேர் வந்து நல்லவங்களா இருக்கலாம். எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. அது எதிர்பார்க்குற அப்படி எதிர்பார்க்கறது நம்ம நம்ம தப்பு அது. சரி, ஓகே. கீழே வந்து குட்டீஸ்கெல்லாம் கீழே இருக்குதுங்க. அவங்களுக்கு தெரியாம நான் மேலே மாடி. தர்ஷினி தர்ஷினி தான் கத்தினி ரொம்ப வேக முடியாடுறாங்க மேல. சவுண்ட் வருது. ஆ ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய், எங்க நல்லா
ஆ, என்ன செய்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அங்கிட்ட எட்டி பார்க்க கூடாது. தர்ஷினி எப்ப வா கீழே போனா போனா இங்க இரு, அங்கிட்ட எட்டி பார்க்க கூடாது. ஏய் இந்த பிள்ளை ஆசி வந்துருங்க. பூச்சி பூச்சி வர நான் கீழே கூப்பிடுறேன். ஓ தீ வானம். ஒரு வானம் தான் மின்னுச்சு. கத்து கத்துன்னு கத்திரியும் வரல. ஒரு வானம் மின்னுச்சு, வேகமா ஓடியான்ட்டாங்க. ஓகே, இங்க வந்து எங்க ஊர்ல வந்து பயங்கரமா மழை இப்போ வரத்துக்கு ரெடியா இருக்குது. ஃபர்ஸ்ட் இருந்த வானத்துக்கும் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஓகே, மீண்டும் அடுத்த லைவ் சந்திப்போம். Bye sir.
Bye bye bye
ஆ Dharshini
bye bye bye. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே
ஓகே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
ஆட்டி
ஓகே. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, அத்தை கொடுங்க.
நீ சொல்லு, அப்படியே சொல்லு, அப்ப எனக்கு தெரியும். நீ ஆசிகலாம் மழை வர போகுது.
என்ன செய்யணும்னா, குடு, சீக்கிரமா சீக்கிரமா குடு.
அப்படியே சொல்லு.
நான் சொன்ன இதெல்லாம் காட்டணுமே. ஹாய் மக்களே, சொல்ல குடு.
ஆ சொல்லு. தர்ஷினி இறங்குமா கீழே. நெட்டு கிடைக்காத, அப்படியே வச்சிடுறா.
நான் தான் ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து இங்க வந்திருக்கோம். இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம மழை சரியான மழை, காத்து அடிக்க போகுது, இப்ப வீச போகுது.
மூஞ்சி தெரியல, அப்படியே வைக்கிறாங்க.
நம்ம வந்து இன்னைக்கு பாருங்க, இங்க பாருங்க.
ம்
நம்ம வீடு வந்து இன்சு தரை பாருங்க, தரையெல்லாம் எப்படி இருக்கு?
தரைய பாருங்க, தரைய பாருங்க, வானத்தை பாருங்க, கீழே பாருங்க, கிஷான பாருங்க, ஆஷிகா பாருங்க, தர்ஷினியா பாருங்க.
தரை பாத்தீங்களா? தரை தரைய பாத்தீங்களா?
ம் ம்
இன்னைக்கு நம்ம சிமெண்ட் போட்டு வச்சிருக்கோம். இதுதான் நம்மளுக்கு நம்ம சிமெண்ட் போச்சு வச்சு சரி பண்ணிருக்கோம். அதனால நம்மளுக்கு செல்ஃபி. நம்ம பின்னாடி எல்லாம் பாருங்க.
நான்கு கண்டி
ஆமாண்ணே.
கண்டி நான்கு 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 ஐ நான்கு கொலை
ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, இன்னைக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்களா, இங்கிட்டு இங்க நல்லா சிமெண்ட் பாத்தீங்களா? ஹாய் மக்களே, இங்க பாருங்க, சிமெண்ட் காட்டுட்டேன். ஹாய் மக்களே, இன்னைக்கு பாத்தீங்களா இங்க இருக்க சிமெண்ட் இந்த தரைக்கு வேலை பார்க்க அங்க இருக்கிற ஒரு சிமெண்ட் பாருங்க, இங்க இங்க பாருங்க.
ஆஷிகா. ம்.
இது வந்து இது நான் அடைச்சு ஓட்டைக்கு ஆடாக்கிறதுக்காண்டி தான் இந்த சிமெண்ட், அங்க சிமெண்ட், இங்க ஒரு சிமெண்ட். அதனாலதான் நம்ம இன்னைக்கு
அதாவது இப்ப கிஷான் என்ன சொல்றாருன்னா, மோல்டு போட்டாக்கல அப்படியே விட்டாச்சு, கீழே வந்து தலை போடலை. இப்ப சிமெண்ட் ஜல்லி மண்ணெல்லாம் போட்டு சிப்ஸ் போட்டிருக்கோம். அததான் இங்க பாருங்க சிமெண்ட், எங்க இங்க பாருங்க சிமெண்ட், அங்க பாருங்க சிமெண்ட்னு அவங்க பாஷையில சொல்றாங்க. கரெக்ட்?
இன்னைக்கு நம்ம தான் வீடு மறக்காம பாருங்க.
ஹோம்ஒர்க் செய்யணும். ஓடு.
போட்டோ போட்டோ எடுத்தேன்.
ஆ கட் பண்ண முடியாது. ஆ அது ஓடிட்டு தான் இருக்கு. அங்கே பேசல. ஹோம்ஒர்க் செய்யறோம்.
பாய், வணக்கம், பாத்துக்கோங்க.
ம்
வணக்கம், பாருங்க. பாய் ஹாய் மக்களே. ஓகே ஓகே, நான் இன்னைக்கு நான் சொல்லணும் கூட நான் சொல்லிட்டு. ஹாய் மக்களே, நம்ம வீடு வந்து இன்னைக்கு நம்ம வீடு தர இங்க பாருங்க கூட நான் அந்த கடுவை இங்க பாருங்க.
ஃபோனை திருப்பக்கூடாது, திருப்பினா இதாகும். இப்படியே வச்சிருக்கணும்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு இங்க இப்ப இங்க பாருங்க,
ஆ அப்படியே அப்படியே போலாம். அது அசிங்கம் மண்ணு கீழே போடு.
இங்க பாத்தீங்களா? ஹாய் மக்களே, கம்பி.
ம் ஓகே பாய் பாய் சொல்லு.
Okay bye
பாய் பத்தினு,
Bye.
okay bye.
பாய் பத்தினு, பாய் பாய்.
Bye.
இங்க பாருங்க.
அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கு இறங்கு, அப்படியே இறங்குங்க.
Bye bye bye. Okay okay bye.
குபி குபிக்கா. Okay okay okay. யாரோ ஒரு ஜீவன் வராங்க. ஒரு சூப்பர் சேட்டு, சூப்பர் எக்ஸட்ரா எக்ஸட்ராலாம் இருக்குது. ம் வாங்க போலாம். ம் என்ன அது? ஆஷிகா வயசு. ஆ ஃபர்ஸ்ட் வா, நம்ம நம்ம மேலே மேலே போய் வீடியோ எடுப்போம். வா வா, நம்ம மேலே வா, நம்ம மேலே போகலாம். ஆமாம் ஆமாம்.